Group two two A போட்டித் தேர்வர்களே, கடந்த தேர்விலே பழமொழி நானூறு பழமொழிகள் சார்ந்து மூன்று வினாக்கள் இடம்பெற்றிருந்தது. கண்டிப்பாக குறைந்தபட்சம் மூன்று வினாக்கள் இருக்கும். அதில் பழமொழி நானூறிலிருந்து நேரடியாக ஒரு வினா இடம்பெற்றிருந்தது. அதனை கருத்திலே கொண்டு உங்களுக்கு நூறு பழமொழிகளுக்கு ஒரு பகுதி என்று நான்கு பகுதிகளாக முக்கியமான பழமொழிகளை தொகுத்து உங்களுக்காக கொடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே பகுதி நான்கு. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானை அழுத்தி எங்களுடைய காணொளிகள் உங்களை தேடி வர அது உதவியாக இருக்கும். அதேபோல் இதனுடைய டெஸ்கிரிப்ஷனில் வந்து முந்தைய வீடியோக்களுடைய லிங்க் கொடுத்துருக்குறோம். அதையும் தவறாமல் பார்த்து நீங்கள் இந்த தேர்வை சிறப்பாக எழுத வேண்டும். பகுதி நான்கிலே பாம்பறியும் பாம்பின் கால், அறிஞரே அறிஞரே அறிவார். இது நமக்கு எளிமையான ஒரு பழமொழி. பாம்பறியும் பாம்பின் கால், அறிஞரே அறிஞரே அறிவார். புலித்தலையை நாய் மோத்தல் இல். புலி வந்து எவ்வளவு வலிமை குறைந்து இருந்தாலும் அதனுடைய அதை வந்து நாய் வந்து கிட்ட போகாது, பயப்படும், அதை நெருங்க முடியாது அப்படிங்கிறது தான் அது. அதுக்கு பெரியவர் பெருமை, பெரியவருடைய பெருமை என்றைக்குமே வந்து பெருமையுடையதாக இருக்கும். பூவோடு நார் இயைக்குமாறு, பூவோடு பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு நாம் ஒரு சொல்லுவோம்ல, அதே தான் இது. பூவும் பெரியாரும், பெரியவர்களுடைய பண்பு வந்து சிறப்புடையதாக இருக்கும். அவர்கள் பண்பு தான் சிறியவர்களுக்கு போகும், சிறியவர்கள் பண்பு அவர்களுக்கு சென்றடையாது. அதனால் வந்து பூவும் பெரியவர்களும் பெரியாரும். மரத்தின் கீழ் ஆகா மரம், அரசாணையும் பிறர் ஆணையும். அப்படின்னாக்கா ம ஒரு பெரிய மரத்தின் கீழே சின்ன ஒரு க மரக்கட்டை நட்டோம்னா அது வந்து வளராது. அது வந்து மரத்துக்கு தான் பெருமை, பெரு அதுக்கு தான் முக்கியத்துவம் கிடைக்கும். அதோட அரசருடைய ஆணை தான் முக்கியத்துவமானது, பிற ஆணைகள் அதற்கு கீழானவை தான் என்பதை இந்த பழமொழி உணர்த்துகிறது. முதலிலார்க்கு ஊதியம் இல், நல்வினையும் செல்வமும். முற்பிறவியில் நல்லது செய்தவர்களுக்கு தான் செல்வமும் பேரும் சேரும் அப்படிங்கிறத இது சொல்லுது. முழம் குறைப்ப சாண் நீளுமாறு, சாணியரை முழம் வழுக்கும் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அதே தான் இது. அதாவது தீயவனுடைய குணம், அவனுடைய குணம் வந்து சாண் அப்படின்னு சொன்னால் கூட வந்து அது முழம் அளவுக்கு தான் போகும். ஏன் அவன்னா அவன் தீமையை செய்கிறான், அதனால் முழம் அளவுக்கு நீளும் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். முள்ளினால் முட்களையுமாறு, பகையால் பகையை களைதல் வேண்டும் அப்படிங்கிறது தான் இது. முறைமைக்கு மூப்பு இளமை இல். அதாவது ஒரு அரசர் செய்யக்கூடிய ஒரு நல்ல செயலுக்கு வந்து இளமை மூப்பு அப்படிங்கிற காலம் எதுவும் கிடையாது அப்படிங்கிறது அந்த பழமொழி உணர்த்துது. வாழைக்காய் உப்புரைத்தல் இல். வாழை வந்து முக்கனியில் ஒன்று சுவையுடையது, அது உப்பு கரிக்காது. அதுதான் அப்படின்னா மறவர் மாண்பு, அதாவது மாண்புடையவர்கள் நல்ல பண்பு இருப்பா பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறது அதனுடைய கருத்து. நிச்சயமாக எங்களுடைய காணொளிகள் உங்களுக்கு தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இருபத்தி எட்டில் நடைபெறக்கூடிய குரூப் டூ முதல்நிலை தேர்வை சிறப்பாக எழுதி உங்கள் இலக்கை அடைவதற்கு இனிய வாழ்த்துகள்.